போற்றுவோம் நமச்சிவாயம். தெய்வ சிந்தனை சேனல் உறவுகளுக்கு வணக்கம். எந்த பொருளில் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பகுதி. எளிமையின் சிகரமாகவும் அறிவின் அற்புதமாகவும் விளங்குபவர் பிள்ளையார். இவரை எப்படி வழிபட வேண்டும், எதனால் செய்யப்பட்ட பிள்ளையாரை வணங்கினால் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் என்பதை இங்கு பார்க்கலாம். பிள்ளையார், விநாயகர், கணபதி, கணேசன் என பல்வேறு பெயர்களை வைத்து வணங்கக்கூடியவராகவும் முதல் முதற் கடவுளாகவும் பார்க்கப்படுகிறவர் விநாயகர். தாய் தந்தையின் பேச்சை கேட்டு மதித்து செயல்பட்ட பிள்ளை என்பதால் அவருக்கு பிள்ளையார் என்று பெயர் வந்தது. மிகவும் எளிமையானவராகவும் இருப்பதால் அவரை தெருவோரம், குளக்கரை என எங்கும் தரிசிக்கக்கூடியவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எளிமைக்கு அடையாளமாக சுண்டல் அல்லது அருகம்புல்லை வைத்து வழிபட்டாலே நமக்கு வேண்டிய வரங்களை வாரி கொடுக்கக்கூடிய கடவுள் அவர். களிமண் அல்லது கல்லால் செய்யப்பட்ட விநாயகர் எப்படி வழிபட்டாலும், ஏன் பசுமாட்டுச் சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபட்டாலும் கோடிய புண்ணியம் என்பார். நாம் மனதார வழிபட்டாலே அனைத்து விதமான நலன்களையும் நமக்கு அள்ளித் தருவார். எந்த பொருளில் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் என்ன என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் ஆரோக்கிய வாழ்வு அருள்வார். கருங்கல்லினால் ஆன விநாயகரை வழிபட்டால் எந்த காரியமும் வெற்றியில் முடியும். விபூதியால் செய்யப்பட்ட கணபதியை வழிபட்டால் வெப்பத்தால் ஏற்படும் நோய்களை தீர்க்கக்கூடியவர். குங்குமத்தால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் தீரும். சந்தனத்தால் செய்யப்பட்ட பிள்ளையாரை வழிபட்டால் நல்ல பிள்ளைப்பேறு கிடைக்கும். உப்பினால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் பகைவரின் தொல்லை நீங்கிவிடும். வெல்லத்தால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் உடலில் உள்ள கொப்பளங்கள் மறையும். சர்க்கரையால் செய்யப்பட்ட கணபதியை வழிபட்டால் வீட்டில் இனிமையான தருணங்கள் மேலோங்கும். மஞ்சளால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் சகல சௌபாக்கியமும் அருள்வார். பசுவின் சாணத்தால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்கி வீட்டில் விரைவில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வெள்ளெருக்கில் செய்யப்பட்ட பிள்ளையாரை வழிபட்டால் பில்லி சூனியம் அகலும். வாழைப்பழத்தால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபட்டால் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நம் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் விநாயகரை வழிபட்டு நல்லருள் பெற்றிடுங்கள்.
ஐந்து கரத்தனை யானை முகந்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேனே.
இந்த பாடலை விநாயகர் சதுர்த்தி நாள் மட்டிலுமல்ல, அனைத்து நாட்களிலும் இதை பாடினால் மிகவும் சிறப்பு.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், மற்றவர்களும் இதை தெரிந்து கொள்ள ஷேர் செய்யவும், நமது தெய்வ சிந்தனை சேனலில் வரும் ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். போற்றிவோம் நமச்சிவாயம்.